பளீரென்ற வெள்ளை உடை, முழங்கைக்கு மேலே மடித்து விடப்பட்ட வெள்ளை நிற ஷர்ட், ஒரு சைக்கிளில் புன்னகை முகத்தோடு வலம் வருகிற யாழ்ப்பாண கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் இருந்து இரண்டாயிரத்தி ஆறு வரை ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் பிரைமரி ஸ்கூலிலும் ஹை ஸ்கூலிலும் அலுவலக பணியாளராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிற திரு சரவணை துரைரட்னம் அவர்களை ரூட்ஸ் ஆஃப் ஜஃப்னா காலேஜ் என்கின்ற இந்த தொகுப்பிற்காக சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வட்டுக்கோட்டை திருஞான சம்பந்தா வித்யாலயத்தில் எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்திருக்கிறார். எழுபத்தி எட்டு வயது நிரம்பிய சரவணை துரைரட்னம் தன்னுடைய காலத்தில் படித்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் இன்றும் நினைவில் வைத்திருக்கிறார். நாற்பது ஆண்டு கால சேவையில் ஏழு அதிபர்களோடு அவர் இன்முகத்தோடு பணிபுரிந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லா கேள்விகளுக்கும் மிக சுருக்கமாக பதில் சொல்கிறார். இது ஒரு சிறிய நேர்காணல். நேர்காணல் செய்வதற்காக நான் அழைத்த போது உடனடியாக வந்து யாழ்ப்பாண கல்லூரியில் என்னை சந்தித்த சரவணை துரைரட்னம் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்கள்.
சரவண துரைரட்னமாகிய நான் வட்டுக்கோட்டையில் பிறந்து வளர்ந்து பள்ளிக்கூடத்தில் வந்து செய்தேன். இங்கே இங்கே வந்து அலுவலக வேலை செய்தேன். இப்போ உடுவில்ல இருக்கிறேன்.
நீங்கள் முதலில் அலுவலக பணியாளராக பிரைமரி ஸ்கூலில் சேர்ந்தபோது அங்கு மேற்பார்வையாளராக இருந்தவர் யார்? அந்த தகவல்களை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ரன்னிங் மாஸ்டர் அவர் செத்து போனேன். அதுக்கு பிறகு Devada master, Pushparani teacher, Selvamani teacher அவையெல்லாம் சூப்பர்வைசராக இருந்து.
Devakadacham master, Pushparani teacher, Selvamani teacher இவர்கள் யாரும் இன்று உயிரோடு இல்லை. அவர்களை பற்றிய உங்களது நினைவுகள் என்ன?
தேவடா மாஸ்டர் அருமையான ஆள். அவர் எல்லா உதவிகளையும் செய்வார். என்ன ஒரு நன்மை தின்மை இதென்றாலும் உடனே தான் வீட்டே வந்து முன்னின்று செய்யக்கூடிய ஆள். அதே மாதிரி புஷ்பராணி டீச்சரும் நல்ல மனம் கொண்டவர்.
கஷ்டதுன்பம் வந்த உடையிலும் உதவிகள் பண்ணுவாள். மற்றது செல்வமணி டீச்சரும் பரவாயில்லை, அவன் நல்ல மாதிரி பெ பெருசாக கதைக்க மாட்டா, எங் நல்ல மாதிரி எல்லாம் செய்வாள்.
இவர்களுக்கு கீழே நீங்கள் அலுவலக பணியாளராக பணி செய்த போது உங்களை மிகவும் அன்போடு நடத்தினார்கள், அப்படித்தானே?
ஓமாம், நல்ல சந்தோஷமாக ஒரு கு குடும்பம் போல் நாங்கள் நடந்த நாங்கள் அதுக்கு
ஆமாம், நீங்கள் ஒரு பணியாளர், அவர்கள் வந்து ஆசிரியர்கள் என்ற மாதிரி இல்லாமல் ஒரே குடும்பமாக ஒரு குடும்பமாக உங்களோட வந்து வேலை செய்தார்கள் இல்லையா?
இல்லாமல் ஒரு குடும்பமாக குடும்பம் ஓமாம்
இப்பொழுது நீங்கள் ஓய்வு பெற்றிருக்கிறீங்க.
ஓ
ஓய்வு பெற்ற நிலையில் நீங்கள் யாழ்ப்பாண கல்லூரிக்கு வந்திருக்கீங்க.
ஓ
அன்றைய யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இன்றைய யாழ்ப்பாண கல்லூரிக்கும் இருக்கிற வேறுபாடு என்ன?
வித்தியான வித்தியாசம் இருக்குது. நாங்கள் அந்த நேரம் இருக்கைக்குள்ள பள்ளிக்கூடம் ஒரு அழகான பூஞ்சோலை போல் இருந்தது. இப்போ வந்து பார்க்க சரியான காடு போல் கிடக்கு. எனக்கு பார்க்க கவலையாக இருக்குது. மற்றது பிள்ளைகளும் விலை குறைவு. இப்போ முன்ன இவ்வளவு பிள்ளைகள் இருந்தது, இப்போ எல்லாம் குறைஞ்சி பார்க்க அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கூட இவ்வளவு பிள்ளைகள் இது இல்லை, கூட அதிலும் பார்க்க குறைவாக இருக்குது.
இவரது எண்ணப்பாடுகள் மிக சரியானதுதான். ஏனென்றால் ஒரு நீண்ட நெடிய யுத்தத்தை கடந்து அரசியல் சூழ்நிலைகள் மாறி உலகமே மாறின சூழ்நிலையில் இன்று யாழ்ப்பாண கல்லூரி நடத்தப்படுகிறது. எல்லாமே மாறியிருக்கிறது. உங்களுக்கு அறிமுகமான ஆசிரியர்கள் யாரும் இங்கே இல்லை, அப்படித்தானே?
இப்போ இங்கே ஒரு தரம் இல்லை, பழைய ஆட்கள் ஒரு தரமே இல்லை.
உங்களுடைய அதிபர்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து வந்து வேலை செய்யக்கல முதல் வரைக்குள்ள செல்லியா மாஸ்டர் புரிஞ்சு இருந்தவர், ரெண்டாவது பாலசிங்க மாஸ்டர், மூன்றாவது கதிர்ராமர், நாலாவது யவனேசன், அஞ்சாவது ராயண மாஸ்டர், ஆறாவது பூ போல் போல் மாஸ்டர், ஏழாவது நோயல் மாஸ்டர். அவ்வளோ இல்லை.
நோயல் மாஸ்டருடைய காலத்தில் தான் நீங்கள் ஓய்வு பெற்றீங்க.
ஓய்வு பெற்றது.
பஸ் செல்லியா காலத்தில் வேலைக்கு வந்தீங்க.
ஆமாம்,
ஓய்வு பெற்றது வந்து இவருடைய காலத்தில்.
நோயல் மாஸ்டர்.
ஆமாம். யாழ்ப்பாண கல்லூரியில் நீங்கள் பார்த்த வேலை உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு மேம்படுத்தியது?
சாதாரணமாக அந்த அப்பா அப்பா எங்களுக்கு சம்பளங்களும் குறைவு, ஓரளவு நாங்கள் அதுக்கு தக்கன மாதிரி வா வாழ்ந்துட்டோம் வாழ்ந்தோம்.
இப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறீங்களா?
இப்போ பரவாயில்ல, இப்போ பிள்ளைகளெல்லாம் நல்ல மாதிரி இருக்கணும், நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன்.
யாழ்ப்பாண கல்லூரியை நீங்கள் அடிக்கடி நினைப்பதுண்டா?
ஓமம், நான் ஒரு கோயில் ஒரு கோயில்னு தான் நினைக்கிறது பள்ளிக்கூடத்தை.
ஏன், எதனால் கோயில் என்கிறீர்கள்?
எனக்கு நல்ல நல்ல உத ஒரு சந்தோஷமான இடம். என்ன கவலையோடு வந்தாலும் ஜெப்ரான் காலேஜுக்கு வந்தோடனே அந்த கவலையெல்லாம் தீர்ந்து நல்ல சந்தோஷம் வரும்.
அதன் காரணமாக நீங்கள் இதை கோயில் என்று சொல்கிறீர்கள்.
கோயில் இப்போ இல்லாமல் அப்போ
காலங்கள் மாறியிருக்கு.
ஓ
யுத்தங்கள், இடப்பெயர்வுகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி இருக்கிறது.
ஓம்
மறுபடியும் துளிர்விட்டு எழும் யாழ்ப்பாண கல்லூரி.
ஓமம்
இந்த நாற்பது ஆண்டு கால யாழ்ப்பாண கல்லூரி சேவையில் உங்களுக்கு மறக்க முடியாத எண்ணங்கள், நினைவுகள் ஏதாவது உங்களுக்கு இருக்கிறதா?
ஓம் அந்த நான் மத்தியானம் சாப்பிட்டுட்டு வந்து நிற்கல, அந்த மாலை முருகனோட கிணத்துக்கு விழுந்து சாகிற தரவாளி இருந்தவர். அப்போ எல்லாரும் போய் எட்டி எட்டி பார்க்கணும், ஒருத்தரும் வாங்கி தூக்குவர் இல்லை. நான் அப்படியே கு குதிச்சிடுறேன். குதிச்சு தூக்கி அவரை வெளியில் கொண்டு வந்து நல்ல மாதிரி இப்போ இருக்கிறார்.
அது எந்த கிணறு, எத்தனையாவது ஆண்டு என்று உங்களுக்கு நினைவில் இருக்கிறதா?
ஞாபகம் அந்த டயஸ் ஆஃபீஸுக்கு முன்னால் ஒரு வட்டக்கிணறு மூடி கிடக்கு, மூடி கிடக்கிற கிணறு.
ஆமாம், பெரிய கிணறு. ஆமாம், மூடிய கிணற்றில் அவர் எப்படி விழுந்தார்?
அது மேலே பூப்பிடி கொண்ட அந்த பூப்பிடி கொண்ட கேட்கல, அதை அப்படியே ஒரு சாதமாக தகரம் போட்டு கிடந்தது. தகரத்துக்கு அவ்வளோக்கே அப்படியே கீழே போட்டு நீந்த தெரியா, சின்ன பிள்ளை.
அவருக்கு நீந்த தெரியாது.
ஆனால் அப்போ மூன்றாம் வகுப்பு தான் படித்தவர்.
அப்போ அந்த தண்ணியிலேருந்து அவர் தத்தளிக்கிற பொழுது நீங்கள் பாஞ்சு அவரை தூக்கினீங்க.
குதிச்சு தான் தூக்குனார்.
உங்களுடைய வாழ்க்கையை பற்றியும் உங்களுடைய குடும்பத்தை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் இறங்கி அந்த சிறுவனை காப்பாற்றினீர்கள்.
ஓ
அவர் பெரியவனாக ஆன பிறகு உங்களை என்றாவது வந்து சந்தித்திருக்கிறாரா?
ஓ ஒருக்கா சந்திச்சவர். இந்த அந்த கோயிலுக்கு காவடி எடுத்தவர். அப்போ இப்படி ஆடியை கொண்டு வரைக்கல சொன்னார், எந்த தெய்வம் உங்கள் கீழே நிற்குதான்னு, அதனால் நான் இந்த அளவு இருக்கிறேன்னு.
மிகவும் சரியாகத்தான் அவர் சொல்லியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
ஆ
ஆனாலும் அவர் சொன்ன அந்த வார்த்தை அர்த்தம் உள்ளது. என்னுடைய தெய்வம் கீழே இருக்கிறது.
கீழே நிற்கணும்.
உங்களுடைய உயிரை துச்சமென மதித்து நீங்கள் செய்த இந்த செயல்பாடு யாருமே யோசித்து பார்க்க முடியாதது. யாழ்ப்பாணக் கல்லூரி சமூகம் அதை ஒருபோதும் மறக்காது. ஓய்வு பெற்றிருக்கிற தங்களுடைய மனதில் தற்சமயம் எழுகின்ற ஆசைகள் என்ன?
இப்போ எனக்கு நல்லா வயசு போட்டுது, இயலாது, கண் பார்வையிலும் கொஞ்சம் குறைஞ்சி குறைஞ்சி வருது. எனக்கு இந்த பிள்ளைகள் நல்லா இருந்தால் காணப்பட்ட போல ஒரு ஆசை,
உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பிள்ளை நல்லா இருக்கணும்.
உங்களது வாழ்நாளில் நாற்பது ஆண்டுகளை நீங்கள் யாழ்ப்பாணக் கல்லூரியோடு இருந்திருக்கிறீர்கள்.
ஓ ஓ
அது உங்களுக்கு மனநிறைவை தருகிறதா?
இங்கே கன பேர் வேலை செய்திருக்கணும். ஆனால் என்ன இந்த இதுக்கு ஒருத்தரும் நம்ம வேலை செய்யலை. நாற்பது வருஷம் ஒருத்தரும் செய்யலை.
நான் ஒரு பெருமையாக நீங்கள் நினைக்கிறீங்க.
அது ஒரு பெருமை எனக்கு. ஆமாம்,
நாற்பது வருஷம் எல்லா அதிபருக்கு கீழேயும் நீங்கள் அமைதியாக இருந்து வேலை செய்திருக்கிறீங்க.
வேலை செய்யணும்.
எல்லா அதிபர்களுக்கும் ஒரு பிடித்தமான ஒரு மனிதராகவும் நீங்கள் வேலை செய்கிறீங்க.
ஆமாம்,
நாங்கள் சிறுவர்களாக யாழ்ப்பாணக் கல்லூரியில் பயில்கிற போது எங்கள் வாழ்க்கையோடு நீங்கள் ஒன்றிணைந்து இருந்தீர்கள். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நான் இன்று உங்களை சந்தித்திருக்கிறேன். இந்த நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஒரு குறைந்த ஊதியத்தில் யாழ்ப்பாணக் கல்லூரியில் தான் பணி செய்த போதும் தான் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்றும் யாழ்ப்பாணக் கல்லூரி எனக்கு ஒரு கோயில் என்றும் சொல்கிறார். எப்பொழுதும் எளிய மனிதர்களின் இதயம் கோயிலாகவே இருக்கிறது. இவ்வாறான மனிதர்களினுடைய அளவற்ற அன்பினாலும் சேவையினாலும் யாழ்ப்பாணக் கல்லூரி உயர்ந்தே நிற்கிறது.